இளைஞனாகிய தாவீதின் வாழ்க்கையிலிருந்து இன்று நாம் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள்ளப் போகிறோம். வாலிபனான தாவீதை ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவதற்கு தேவன் சாமுவேல் தீர்க்கதரிசியை ஈசாய் வீட்டிற்கு அனுப்பும்போது ஈசாயின் இளைய மகனாகிய தாவீது மட்டும் தன் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தனக்கு கொடுக்கப்பட்டிருக்க பொறுப்பாகிய ஆடுகளை மேய்த்து அதை பராமரிக்கக்கூடிய வேலையை மிகவும் நேர்த்தியாக செய்து வந்தார். ஈசாயின் ஏழு மகன்களையும் தேவன் ராஜாவாக தெரிந்து கொள்ளவில்லை என்று சாமுவேல் அறிந்து ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் தாவீதை அழைத்து வரும்படி சொன்னார். அப்பொழுது தீர்க்கதரிசி தன்னை அழைக்கிறார் என்று கேள்விப்பட்ட தாவீது தன் தகப்பன் தன்னிடம் கொடுத்த பொறுப்பை காட்டிலும் தேவனுடைய அழைப்பிற்கு கீழ்ப்படிவதுதான் மிகவும் அவசியம் என்று அறிந்து உடனே தேவ மனுஷனிடம் ஓடி சென்றார். தாவீது தன் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தனக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பை சரியானபடி செய்து வந்ததால் அதை காட்டிலும் மேலான மேன்மையான ஒரு பொறுப்பை தேவன் தாவீதினிடம் ஒப்படைத்தார். இன்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நாம் நம் பெற்றோரையும் அல்லது தேவன் நம்மை யாருக்கு கீழ் வைத்திருக்கிறாரோ அவர்களை மதித்து கர்த்தருக்குள் அவர்களுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நம்மிடம் கொடுக்கப்பட்டிருக்கும் பொறுப்பை நாம் நிறைவேற்றுவது அவசியம். ஆனால் அதை காட்டிலும் தேவனுடைய அழைப்பு நம்மை தேடி நம்மிடம் வரும்போது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது மிகவும் அவசியம் என்று வாலிபனாகிய தாவீதின் வாழ்க்கையிலிருந்து நாம் புரிந்து கொள்ளலாம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் சிறிய பொறுப்பில் நாம் உண்மையோடு இருக்கும்போது நம் அறிவுக்கும் எட்டாத மேன்மையான உயரத்தில் தேவன் நம்மை உயர்த்துவார்.